நல்ல கெட்ட பலன்களை மட்டுமே செய்யக்கூடிய சனி நல்ல வீட்டின் வர வரப்போகின்ற தன்மை இருக்கின்ற வீட்டின் அடிப்படையில் கொஞ்சம் நல்ல பலன்களை தான் செய்யும்.
ஆ.
ஆக தொழில் முன்னேற்றம் உங்களுக்கு இருக்கும்.
ம்.
புதுசாக தொழில் ஆரம்பிக்க முடியும். ஆரம்பித்தா முதல்ல கொஞ்சம் கஷ்டப்படுவீங்க. கஷ்டப்படுங்க, என்ன இப்போ எதில் தான் கஷ்டப்பட்டால் தானே நல்லது கிடைக்க போதே.
ஆமா. ஆ.
ஒரு தொழில் ஆரம்பித்தோன்னு உங்களுக்கு அப்படியே எல்லாம் வந்து கொட்டிடணும்னு அவசியம் இல்லையே. படிப்படியாகத்தானே. ஒரு கோபுரத்தின் உச்சியில் ஏறினா கூட இங்கேருந்து இங்கேருந்து இப்படித்தானே ஏறுறீங்க.
ம்.
ஆக ஒரு தொழில் முன்னேற்றம், தொழிலுக்கான படிக்கட்டுகள் உருவாகக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு. அப்படியே படிப்படியாக கொஞ்சம் நல்ல முன்னேற்றம் இருக்கும். புதிய தொழில் ஆரம்பிக்க முடியும். வேலை மாற்றம் போன்றவைகள் நன்றாக இருக்கும். அதன் மூலமாக நன்மைகள் நடக்கும். ஒரு தைரியமாக எதையும் செயல்படக்கூடிய அமைப்புகள் உங்களுக்கு உண்டு. மிதுன ராசிக்காரங்க ரெண்டாயிரத்தி இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு எப்படி இருந்தாங்கன்னு கேளுங்க, உடனே அப்படியே கண்ணில் தண்ணி ஊற்றும். அந்த அளவுக்கு அஷ்டமச்சனியால் பாதிக்கப்பட்டார்கள்.
ஆமா. பாதிப்பட்டாங்க.
அந்த அஷ்டமச்சனி அமைப்புகளெல்லாம் கடந்து வந்துட்டீங்க. அப்போ அந்த அஷ்டமச்சனி காலத்தில் கெட்டுப்போன தொழில் அமைப்புகள், வேலை இழந்தவர்கள், சஸ்பெண்ட் ஆனவங்க, தொழில் கெட்டு போனவங்க, வியாபாரம் கெட்டு போனவங்க, விவசாயம் கெட்டு போனவங்க, பிழைப்பு கெட்டு போனவர்கள் எல்லாருக்குமே அந்த பிழைப்பை நல்லபடியாக உண்டாக்கி கொடுக்கக்கூடிய பத்தாம் இடத்து சனி ஓரளவுக்கு நல்லாவே வருவாருங்க.
வருவாரு.
பணம் வரப்போகிறது. ராசி சுபத்துவம் அடைகிறதுனால கொஞ்சம் தைரியமாக இருப்பீங்க, புத்துணர்ச்சியோடு இருப்பீங்க.
ம்.
எதையும் சாதிக்க முடியும் என்கின்ற ஒரு பெரிய தைரியம் மிதுன மிதுன ராசிக்காரங்களுக்கு வரும்.
ம்.
தைரியம் இருந்தாலே போருங்க.
ஆமா.
வாழ்க்கையில் எதை இழந்தாலும் நீங்கள் இழக்கலாம், தைரியத்தை மட்டும் இழக்கக்கூடாது, தன்னம்பிக்கையை மட்டும் இழக்கக்கூடாது.
இழக்கவே கூடாது.
The Vivo V fifty with stunning design and pro-level portrait photography. Buy now.